அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயூ. இனிமேலும் இன்ட்ரோவில் என்ன தான் பார்ப்பீங்க. Thiru வரமாட்டா, வருவா வரமாட்டா. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை பாருங்க. மற்றும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடே நண்பர்களா, என்ன பார்க்காத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அது எங்களுக்கு ஆதரவு முக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்டா, பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போக போகிறோம். அப்போ நாங்கள் இனி என்னென்ன திங்ஸ் வேண்டணும், சின்ன சின்ன திங்ஸ் வேண்டணும் வீட்டுக்கு தெரியுதானே. புதுசாக வீட்டுக்கு இருக்கல குறையக்கூடாதான், அரிசி குறையக்கூடாதாம், உப்பு குறையக்கூடாதாம், மஞ்சள் குறையக்கூடாதாம். வீட்டில் எப்பயுமே இருக்கணும். அதெல்லாம் உலகம் தெரியாது. நாங்கள் பார்க்கல தானே கிச்சன் அலுவல். இனிமேல் கிச்சன் அலுவல் நான் தான் பார்க்க போகணும் தெரியாது புது வீட்டில். என்னாலும் பார்ப்போம். அதில் குறையக்கூடாதாம், அதெல்லாம் வேண்டணும். சின்ன சின்ன திங்ஸ் வேண்டணும். அதோட கடைக்கும் போய் ரெண்டு மூணு சாமான் வேண்டணும், திங்ஸ் ரெண்டு மூணு ரெண்டு மூணு வேண்டணும். அப்படியே வேண்டிக் கொண்டு நாங்கள் வேண்டதை நீங்கள் பார்ப்பீங்களோ தெரியாது. ஏன்னா நான் தனியாக தான் சேனல் பண்ணி செய்ய போகிறேன். அப்போ பார்ப்போம். நீங்கள் வாங்கோ காணொலியில் என்னென்ன வேண்டுறோம் என்னென்ன செய்யணுன்றதை பார்ப்போம். பார்பிக்யூ சீசன் முடிஞ்சுது. அப்போ கேஸிங் எங்களுக்கு இப்போ தேவையில்லை. ஏன்னா வின்டர் வர போகுது. அப்புறம் சிக்கலாக போயிடும். குருக்கள் செஞ்சா குற்றம் இல்லையா, நாங்கள் செஞ்சு விட்டா சிக்கலாக போயிடும். ஆமா, மைக் வேலை செய்யுதோடா, ரெண்டு வேலை செய்யுது. அப்போ சரி நிப்பாட்டிட்டு வா, சாமியே சரணம் ஐயப்பா. இந்த லேபிள் இங்கே போட்டிருக்கான் இல்லையாக்கா, இப்போ நாங்கள் நின்றுருப்போம். என்ன மாட்டு போட்டுக்கா ரோட்டையும் பார்த்துடுற. எங்கட சேனல் ரோட்டை தானே காட்டுறது. இன்றைக்கு மழைன்னு இருந்து பார் அப்படி வெயில் அடிக்கிட்டு. ஏசியை கொஞ்சம் கூட உனக்கு குளிர் வந்து ஏற்கனவே வெளியில குளிர்னு சொல்றாய். தெரியுமா பங்கு சுற்றி எங்கே வந்திருக்கோண்டு? இப்படித்தான் புதுசாக வந்தால் இடங்கள் தெரியாது. திருப்புள்ள யோசிக்க போறா, நாங்கள் எங்கடா போனாங்க, கேஸ் எடுக்க போன இடத்துல என்ன செஞ்சுட்டு வந்திருக்காங்க. வீடியோயும் எடுத்துட்டு வந்துட்டோம்னு அவாக்கு தெரியாது. அவாக்கு தெரியாமல் டக்குன்னு இன்றைக்கு அப்லோட் பண்ணி போய் சொல்ல வேண்டியது. இன்றைக்கு வீடியோ எந்த பொறுப்புன்னு சொல்லி விட்டா சரி, என்ன செஞ்சீங்க ஏது செஞ்சீங்க ரெண்டு கேட்பா. சர்ப்ரைஸ் தானே அவாக்கு. சின்ன சின்ன ரெண்டு பேரும் வந்துட்டோம், ரெண்டு பேரும் தான் சேர்ந்து செய்கிறோம் வந்து ஆள் ஒவ்வொரு நாளும் விடவும் இல்லாது. ஆள் அங்கேயோ அந்த கட்டில் கலட்டி பூட்டுற வேலையை அன்னைக்கு போல கட்டில் கலட்டோன்னு சாமான்கள் ஒதுக்கி கொண்டு இருக்கா, உடுப்புகள் எல்லாம் ஒதுக்குற பேக்கில் போட்டு. வீடு மாறுறன்றது சும்மாலே வேலை இல்லையாப்பா. தெரியும் தானே உங்களுக்கு வீடு மாறுனா எப்படி இருக்குமென்னு. சகல சாமானும் தேவையில்லை சாமான் எல்லாம் அறியணும், புதுசு சாமானை புதுசு மாதிரி வச்சுருக்கணும், பழைய சாமானை வைக்கிறதுக்கு பழசாக இருக்கணும் சில இடங்கள். அப்போ பார்ப்போம், நீங்களும் பார்ப்பீங்க. ஆனால் நாங்கள் பூட்டி போட்டு காணொளி எல்லாம் வரும். அவள் மிச்ச வீட்டு காணொலியெல்லாம் அவள் செய்வா. அவாக்கு தெரியாமல் ஒரு சின்ன காணொலி செய்ய வேண்டியதான். நானும் என்னோட படித்தபடின்னு சொல்லவும் இல்லாது, பழகினபடின்னு சொல்லவும் இல்லாது, பழகிய ஒரு நண்பர் மாதிரிதான். அதுக்கு 2-3 வயசு கூட இருக்கும். ஆனால் வாடா போடா இருந்தால் கேட்போம், குருணை கேங்க. அவர் என் நண்பர். அப்போ அவரை என்னைக்கு பிடிச்சிட்டேன். நான் பலமையாக செய்கிற வரைக்கும் அவரை பிடிச்சிட்டேன். தம்பி அண்ணா உடையா பிடிக்கிறீங்க? அண்ணே உடையா பிடிச்சிங்கன்னா சரி, அப்புறம் அப்படி பிடிச்ச நீங்கள் இப்படி பிடிச்ச நீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் திருவக்கடை கமெண்ட் தாங்க முடியாமல் போயிடும். அப்புறம் வாங்க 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 வாங்க. அந்த அண்ணன் தம்பியும் அண்ணையும் கொஞ்சம் ஒரு இடத்தை பார்க்கட்டும். அவர் நண்பர் கடையில் போய் இடத்தை தொடருவோம். சொன்ன கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கிட்டேன்னு. இதில் கிரிக்கெட் விளையாடுவினோம். இங்கே கிரிக்கெட் விளையாடுற ஆட்கள், தமிழாக்கள், சிங்கள ஆட்கள் எல்லாம் வந்து விளையாடுவினோம், இந்தியன்ஸ் எல்லாம். இது ஃபுட்பால் சின்ன சின்ன இது. இதான் அந்த மஞ்சள் கலர் பஸ் வந்து எங்களோட பாசல் ஸ்டட்டடு இல்லை, பாசல் லேண்டுட நீல மஞ்சள் கலர். இங்கே பாரு, இவ்வளோ காலம் சுத்தாது, இன்றைக்கு உன்னையும் பார்த்து சூரியனையும் பார்த்து சுற்றுது பார். ஸ்ரீலங்கா போயிருக்கல வந்தாங்க. நல்ல வெயிலண்டா வேகமாக சுற்றுவார். மப்பு மந்தார வெயில் தானே. ஓகே வாங்க, அந்த கேஸ் எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம். பார்த்துக்கொண்டு இந்த எலக்ட்ரிக்லாம் நீங்கள் செய்கிறது எடுக்கிறது கேஸ். நான் பார்த்தேன் கேஸை வச்சுட்டு போக மாட்டா, திருவடிச்சது இல்லை, கேஸை எடுத்துக்கொண்டே வாங்கோண்டு தேவைப்படுவான். அப்போ நீ கேஸை எடுத்துக்கொண்டு தான் போகணும். வாங்க பார்ப்போம் அப்படி. இது வந்து எல்லாம் எலக்ட்ரிக்கில் தான், ஆட்கள் நிற்க மாட்டோம், நாங்களே வச்சு போட்டு சிறப்பாக.
யாரு கேமராவுக்கு தெரியும் அது என்ன கேஸ்ன்றது. காட்டை போடணும். காட்டை போட்டோன்னு கோட் கேப்ப. ஓகே ஓகே, காட்டு எடுக்கட்டாம். வெயிட் பண்ணட்டாம். இங்கே சொல்லுவார் எந்த நம்பர் வந்து. 16ல் வச்சுட்டு 16 ஒட்டம் திறந்துட்டு பார்த்தீங்களா? 16ல் வச்சுட்டு 18ல் இருக்கு. ஒட்டவா திறப்பா இருப்போம் 18. யா, என்னடாப்பா பழைய காலத்து கேஸ் நிற்கிறேன். இந்த கேஸை கேட்டபடியா நான் நினைக்கிறேன் திருப்புல வின்டருக்குள்ள பாபிக்யூ எதுவும் போட்டு வீடியோ போடுற பிளான் இருக்கும் தெரியல. ஓகே, பாபிக்யூ ஏதோ போடுற ரக்லெட் எதுவும் போட போகிறோம் தெரியா கேஸில் பார்ப்போம். நிமித்தி வச்சா விழாம இருப்பார் ரெண்டாலும். வந்த வேலையை அந்த ஒரு வேலை முடிச்சாச்சு. நான் ரெண்டு வேலை சொன்னோம், அதை முடிச்சுட்டு காணொலியை லைட்டாக முடிச்சு விடுவோம். சின்ன சின்ன வீடியோலாம் போடலாம். வேலைகள் இருக்கு, வீட்டு வேலையெல்லாம் வடியாக முடியட்டும். இன்னொரு ஒரு கிழமையில வடியாக முடிச்சிடலாம் நினைக்கிறேன். முடிச்ச அப்புறம் பழைய மாதிரி 20 நிமிஷம் 30 நிமிஷம் காணொலி போடுறோம். எங்களோட நாட்டில் எவ்வளோ இடம் சுத்த கிடக்குது. இப்பயே பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழ் இந்த மரங்களுக்கா காட்ட பஞ்சலாம் மாதிரி சிவப்பாக மாறுற டைமில் வடிவாக இருக்குது ரோட்டில் பார்க்கல வியூஸ் எல்லாம்.
அதையும் காட்டுறோம். காட்டிக்கொண்டு காணொலி முடிய எங்களோட இது முடியக்கல வீட்டு வேலை முடிய வடிவாடங்களை வடிவாக சுற்றி காட்டுறோம். அதுக்கிடையில் எங்களோட ரோட்டில் நல்ல இடம் வந்துச்சுண்டா, அந்த மரங்களை சொன்ன மாதிரி வந்துச்சுண்டா காட்டுறோம். முன்னுக்கு வேறு சொய்சோ நான் போய்க்கல, அதையும் காட்டுறோம். இங்கே ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று லைட்டாக மஞ்சள் ஆகிட்டு இப்போ பட்டை பச்சையாக இருக்குது. இப்படி எல்லாம் வரும், கலர்கள் மாறும். அதாவது பழுக்கேக்கில் மஞ்சளாக வந்து சிவப்பாக வந்து தான் அப்படி பழம் பழுக்கிற மாதிரி தான் இலையெல்லாம் பழுத்து பழுத்து விழும். எல்லாம் வேண்டியாச்சு. அப்படியே நீ வீட்டை போக வேண்டியா. சாமானெல்லாம் வேண்டிட்டோம், வீட்டை போய் கொண்டிருக்கோம். இது போல் சுவாரஸ்யமான அடுத்த காணொலிகளை சந்திக்கணும் வேண்டாம், நான் வருவேன் மீண்டும். இதோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடன் விடை கொள்வது உங்கள் மயு. பாய்.